தமிழ் நெஞ்சங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Anuratha Parthiban. பொதுவாகவே நம்ம யாருக்காவது உதவி பண்ணுறோம் அப்படின்னா இவங்களே நமக்கு நாளைக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் ஹெல்ப் பண்ணுவோம் இல்லைங்களா? இதை பார்த்து நம்ம ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி, நன்றி ஒருவர்க்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்லா நீண்டு வளர்ந்த ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரமானது நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அது வேர் தான் தண்ணியை உறிஞ்சுது. தண்ணியை வேர் உறிஞ்சுது அப்படிங்கிறதுக்காக அந்த வேர் நமக்கு ஏதாவது உதவி பண்ணுமா? இல்லை. அந்த வேரில் உறிஞ்சப்பட்ட நீரானது அந்த தென்னை மரத்தோடைய உச்சிக்கு போயிட்டு இளநீராக நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம யாருக்காவது உதவி பண்ணுறோம் அப்படின்னா அவங்களே நமக்கு திருப்பி உதவி செய்வாங்க அப்படிங்கிறது இல்லை. எப்படினாலும் அந்த உதவியின் பயன் ஒரு நாள் நமக்கு கிட்டும். எந்த காலத்திலாவது எந்த விதத்திலாவது அது நம்மளை வந்தே சேரும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அறம் செய்ய விரும்பு. நன்றி.